அதிமுக தேமுதிக இடையிலான கூட்டணி பேச்சு நேற்று துவங்கியது. மூன்று தொகுதிகளை ஒதுக்க அதிமுக முன்வந்த நிலையில் பிரேமலதா நான்கு தொகுதிகள் கேட்பதால் இழுபறி நீடிக்கிறது. இக்கட்சிகள் இடையே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் கூட்டணி அமைக்கப்பட்டது. அப்போது நான்கு தொகுதிகள் போட்டியிட்ட தேமுதிக படு தோல்வியை சந்தித்தது. இதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலிலும் கூட்டணி அமைக்க தேமுதிக தரப்பில் ஆர்வம் காட்டப்பட்டது. ஆனால் அதிமுக புறக்கணித்தது. அதனால் அமமுகவுடன் இணைந்து அந்த தேர்தலை தேமுதிக சந்திக்க நேர்ந்தது. அக்கட்சியின் தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு பின் தேமுதிகவுடன் பழைய நட்பை புதுப்பிக்க அதிமுக ஆர்வம் காட்ட துவங்கியது. லோக்சபா தேர்தலில் கூட்டணி அமைப்பதற்கும் முன் வந்துள்ளது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ பேச்சு சென்னையில் நேற்று துவங்கியது. அதிமுக கூட்டணி பேச்சு குழு நிர்வாகிகளான முன்னாள் அமைச்சர் வேலுமணி, தங்கமணி, பெஞ்சமின் அழகப்பன் ஆகியோர் நேற்று சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய விஜயகாந்த் வீட்டிற்கு சென்றனர். தேமுதிக மாநில துணை செயலாளர் சுதீஷ், பார்த்தசாரதி ஆகியோர் நால்வரையும் அழைத்துச் சென்றனர். இவர்கள் விஜயகாந்த் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின் பொதுச் செயலாளர் பிரேமலதாவுக்கு சால்வை பூக்குத்துகள் பூக்குத்துகளை அதிமுக நிர்வாகிகள் வழங்கினார்கள். இதையடுத்து நிர்வாகிகளை வெளியேற்றிவிட்டு முன்னாள் அமைச்சரிடம் தொகுதி பங்கீடு பேச்சு நடத்தினார் பிரேமலதா. அப்போது மூன்று தொகுதிகளை தருவதாக அதிமுக தரப்பில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் முந்தைய லோக்சபா தேர்தலைப் போலவே நான்கு தொகுதிகளை வழங்க வேண்டும், அதுவும் நாங்கள் விரும்பும் தொகுதிகளாக இருக்க வேண்டும், ராஜ்யசபா எம்பி பதவி தருவதாகவும் உறுதிமொழி அளிக்க வேண்டும் என பிரேமலதா தரப்பில் நிபந்தனைகளை விதிக்கப்பட்டதாக தெரிகிறது. மேலும் இந்த பேச்சு நடந்த குழு அமைக்கப்பட குழு அமைக்கப்பட இருக்கிறது. அதன் பின் மற்ற விஷயங்களை பேசிக்கொள்ளலாம் என்று அதிமுக நிர்வாகிகளிடம் பிரேமலதா கூறிவிட்டார். ஆனால் ஒரே சந்திப்பில் தொகுதி பங்கீட்டை பேசி முடித்து மூன்று தொகுதிகள் என்ற உடன்பாட்டில் கையெழுத்திட அழைக்கும் முடிவில் தான் அதிமுக குழுவினர் சென்றார்கள். அவர்கள் எதிர்பாராத விதமாக பிரேமலதாவின் கோரிக்கைகளை அமைந்ததால் முப்பது நிமிட சம் சந்திப்பில் உடன்பாடு ஏற்படவில்லை. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, விருதுநகர், கடலூர் ஆகிய நான்கு தொகுதிகளை பிரேமலதா கேட்டிருப்பதால் கூட்டணி இழுபறியில் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி வருகிறது. முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களில் பத்திரிகையில் சொன்னபோது, அதிமுக பொதுச்செயலாளர் பழனிசாமி உத்தரவுப்படி பிரேமலதாவை சந்தித்தோம், சுதீஷுடன் இருந்தார். இது மரியாதை நிமித்தமாக சந்திப்பு. இரண்டு பக்கம் குழு அமைத்த பின் மற்ற விஷயங்களை குறித்து பேசுவதாக பிரேமலதா கூறியிருக்கிறார். நேரில் சந்தித்ததை வைத்து கூட்டணி குறித்து நீங்களே புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறினார் வேலுமணி அவர்கள். நன்றி, வணக்கம்.